டின்னர் சாப்பிட்டாச்சு மேடம். மிக்க சந்தோஷம் ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன்மா. எனக்கு வரல செல்லம்மா, இரண்டு வருஷம் live ல இருக்கேன். அப்படியா? என்ன வரல உங்களுக்கு? உன்னோட கண்ணு அப்படியா? அப்படியா இருக்கு? அப்படிலாம் நான் இவ்வளோ பயமுறுத்தாதீங்க பாலாண்ணா. ஜெயச்சந்திரன் ஃபேஸ் பியூட்டிஃபுல் மேடம். மிக்க சந்தோஷம். பாய் மேடம். மிக்க சந்தோஷம் ஜெயச்சந்திரன் அவர்களே. விராலிமலை பக்கம் என்ன அப்போ உங்களுக்கு புதுக்கோட்டை பக்கமா? ஆமாம் ஆமாம் ரகு, புதுக்கோட்டை பக்கம் தான். கேஆர் சோகோ நன்றி. சிஎஸ் அக்கா, நான் புளிக்குழம்பு சாப்பிட்டேன். Harini சூப்பர் அக்கா, சூப்பர் வாசவி அக்கா, மிக்க நன்றி அக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. சூடுனா விறுவிறுப்பாக போகுது live. அப்படியா? சரி போகட்டும் அக்கா. live உங்கள் நோஸ் அக்கா. என்னது உங்கள் லைக்கு லைக்கு உங்கள் நோஸ் அப்படியா? ஓகே, மிக்க சந்தோஷம். ஆமாம், செம்ம கட்டா செம்ம குட்டண்டு போங்கடா. இருக்கு பிள்ளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. கண்ணு செவந்திருக்குமா? ஒரு டாக்டரை பாரு, இல்லைன்னா ஒன்று ஹாஸ்பிட்டலில் போய் ஹைட்ரா வாங்கி. நான் எங்கள் டாக்டரே இருக்கார், நான் ஏன்னா வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் முருகேசனா? ம், நூறுக்குள்ளே எத்தனை ஒன்று இருக்குது சொல்லுங்கள். நூறுக்குள்ளையா? பத்து ஒன்று இருக்குது. ஐயோ நிறைய ஒன்று இருக்குது. பதினொன்று பன்னெண்டு அந்த இதுலலாம் இருக்கும்ல, தெரியலையே. உண்மையை சொன்னால் வித்தியாசமா? உண்மையை சொன்னால் வித்தியாசமா? நீங்கள் சொல்கிறது அப்படிதான் இருக்குது. நீங்கள் யாருக்கோ கமெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்கிறீங்க. பாலா சகோ சொல்கிறாங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அவர்கிட்ட என்னென்ன கமெண்ட் பண்ணுறது, எங்கே போய் கமெண்ட் பண்ணுறது, எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணுறதுங்கன்னு கேட்குறேன்ல. விட்டு தள்ளுங்க. அதுதான் அப்பப்போ முடிஞ்சுன்னா அப்படியே விட்டுறணும். அதையே பிடிச்சி பிடிச்சி தொங்கிட்டே இருந்தால் வச்சுக்கோங்க, உங்களுக்கும் மனசு நல்லா இருக்காது, live பார்க்குறவங்களுக்கும் இஷ்டம் இருக்காது, எனக்கும் மனசு கஷ்டமாகும். சரியா? அழகே அழகு, சூப்பர் அழகு, கருப்புகள் அப்படியா? மிக்க நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா சரத் அவர்களே? முத்துக்குட்டி my sweet அக்கா, வாங்க முத்துக்குட்டி, வணக்கம். அழகி என்ன இவ்வளோ அழகா இருக்கு? அழகா இருக்க நான், நீங்கள் வேற கண்ணாடியை போட்டு பாருங்க. அழகெல்லாம் நான் ஒன்றும் இல்லை, பொய் சொல்லாதீங்க. ஹாய் தங்கச்சி, வாங்க. இளம்பரதி என்ன வணக்கம். மேலே சப்ஸ்கிரைப் ரிக்வஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருக்கேன். நம்மளோட live ல வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் live இருக்குது, எப்போன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க, சரியா? முத்துக்குட்டி ஹாய்மா. ஒரு ஊருக்கு போயிட்டு வரேன். சேலம் என்ன போயிட்டு வாங்க. அம்மா எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? யார் கேட்குறது, யார் கேட்குறது, என்ன கேட்குறது? பாலா அவர்கள் எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்குறாருல, அவருக்கு என்ன கமெண்ட் பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட தானே கேட்டார், என்கிட்ட கேட்டார், நான் உங்கள்கிட்ட கேட்க சொல்லியிருக்கேன், நீங்களே சொல்லிக்கோங்க. ஐஸா பார்த்துக்கோங்கம்மா. மிக்க சபீர் தங்கம், மிக்க நன்றி சாமி. லவ் you தமிழரசன்மா. ஹாய் அம்மா. ஹாய் சாமி, உங்கள் பல்லு ரொம்ப அழகாக இருக்குது. மிக்க சோ சாமி, நூறா லைக்கு. ஓகே ஹாய் அக்கா. ஹாய் சாமி. நீங்கள் அழகா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க தோழி, என்றும் அழகுதான் என் தோழி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கங்காதரன் அவர்களே, மிக்க நன்றி. நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க தோழி. என்றும் அழகுதான் தோழி. மிக்க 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 நன்றி அண்ணா. அந்த அளவுக்கு கண்ணு வலிக்குது. ஹாய் அம்மா முருகேசன் பாலா எனக்கு தெரியாது, அவருக்கு நாம பதில் சொல்லணும். இப்போ கமெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லாங்க, அதான் எனக்கு கமெண்ட் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கமெண்ட் கொடுத்தீங்கன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கும் கமெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். என்ன சொல்லுவீங்க? அதான் தேவையில்லாத இல்லை, எது தேவை உள்ளதோ அதை மட்டும் பேசணும், விட்டுறணும். வணக்கம் கேஆர்சி, I am from Arumugam. நாம ஏன் பதில் சொல்லணும்? யார் பாலா? live ல வராங்களா அவங்க தான். ஏன் நல்லா இருக்கீங்க அண்ணி? தலைவலி சுந்தர்மா. ஹாய்மா, சூப்பர்ப்பா. எனக்கு தெரியல விடுங்க. How are you Murugesan சகோ? வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டே வாசியம்மா. உப்புமா என்ன என்ன உப்புமா? மாவு போட்டிங்களா? ஆமாம். பிரவீன் ஹாய்மா. ஹாய் அக்கா, வாங்க பிரவீன் தோங்க. வணக்கம். ஹலோ அம்மா, ஓய்வெடுங்க. சோ மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. சகோ இரவு வணக்கம் சகோ, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் சாமி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கேஎஸ் அண்ணா புது ஐடி கமாண்டு பற்றி இனி பேசக்கூடாது சொல்லியிருக்கா முத்துமா. நான் லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் பிரவீன்மா. கே சகோ இனிய இரவு வணக்கம். ஹலோ சிஸ்டர். விவே விவேகானந்தா பெரும் நான் அப்படியா வந்துட்டேன். அப்படியா விவேகானந்தா உம் நான் வந்திருக்கேன். விவேகானந்தாபுரமா? விவேகானந்தாபுரம்னா என்னது? என்ன விவேகானந்தாபுரம்? எந்த ஏரியா? டிவி டிவிஎஸ்ஆர் அவர்களே, விவேகானந்தானா எங்கே இருக்குது? மணப்பாறை இல்லையா? செல்லம்மா சகோதரி பாய் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்னா அனைத்து இணையவழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய இரவனுக்கும் அருமை.